என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? கைவிட தெரியாதவர் கைவிடப்பட்டார் எனக்காக. உலகத்தின் வெளிச்சம், நானே உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறேன் என்று சொன்னவர் இருளிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார் சிலுவையிலே எனக்காக. அது எப்படி சாத்தியம் ஆயிற்று அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன். அவர் உலகத்தின் வெளிச்சம்ங்க, சாதாரண நபர் கிடையாது. இயேசு சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட்டா நிற்கும். வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன பொழுது வெளிச்சம் உண்டாயிற்று. அங்கு வெளிச்சத்தை உண்டாக்க சொன்ன தேவன், தம்முடைய வார்த்தையினால சொன்ன தேவன் இப்பொழுது இருளிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். முன்னுள்ள வசனங்கள்லாம் பார்க்கும் பொழுது 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது என்று வாசிக்கிறோம். பெரிய இருட்டுங்க. அந்த நாள் சூரிய கிரகணம் கிடையாது. மணி 12ல இருந்து 3 மணி வரைக்குமான நேரம் அது. மதியான மட்ட மத்தியானத்துல வெளிச்சம் எப்படி நமக்கு, சூரியன் எப்படி இருக்கும்? ஆனால் அன்று இயேசு கிறிஸ்து தொங்கின பொழுது அங்கே மிகுந்த அந்தகாரம் உண்டாயிருந்தது. அவர் உலகத்தின் வெளிச்சம். அவர் வந்தா இருள் விலகும், சூழ்நிலை மாறும். ஆனால் அவர் இருக்கும் பொழுது எப்படி இருள் உண்டானது, எப்படி அந்தகாரம் சாத்தியம் ஆயிற்று? சாத்தியம் இல்லாததை சாத்தியமாக்குகிற தேவன் இருக்கும் பொழுது சாத்தியமே ஆகக்கூடாத காரியம் எப்படி அங்கே சாத்தியமானது? அதை நான் யோசித்துக் கொண்டே இருந்தேன். எப்படி ஆண்டவரே, நீரே ஒரு உலகத்தின் வெளிச்சம், நீங்க எங்க வந்தாலும் இருள் விலகி போயிருது. எப்படிப்பட்ட மனிதன் மாறுகிறான்? பயங்கரமான குடிகாரன் கூட தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறான். குஷ்டரோகி ஒருவன் ஆண்டவர் மலையிலிருந்து இறங்கி வந்த பொழுது திரளான ஜனங்கள் வந்தாங்க. அதுல குஷ்டரோகி ஒருத்தன் வந்தான். எல்லாராலும் தள்ளப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன், எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு மனிதன் வந்து சாப்பாடு கூட கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைங்க அவருக்கு. குஷ்டரோகிக்கு வீட்டுக்குள்ள தெருக்குள்ள வந்தாலே ஓடு ஓடுன்னு விரட்டுவாங்க, கல்லெறிந்து விரட்டுவார்கள். ஆனால் அவரையும் தேடி இயேசு கிறிஸ்து போனார், தொட்டு சுகமாக்கினார். 38 வருடங்களாக பெதஸ்தா குளத்தின் அருகே ஒருவன் படுத்து கிடக்கிறான். அவனை உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லி கதறி கொண்டிருக்கிறான். என்னை நான் தேவதூதன் வருவதுக்குள்ள யாரோ ஒருத்தர் போய் முந்தி போய் அந்த குளத்துல இறங்கிடுறான். என்னால போக முடியல, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு சொன்ன பொழுது அவன் 38 ஆண்டுகளா இருக்கிறான். ஆண்டவர் அவனை தேடி போனார். கைவிடப்பட்ட நிலைமையில ஒருவேளை நீங்க இந்த வார்த்தையை கேட்கலாம். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கைவிடப்பட்டதின் காரணம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் கைவிடப்படாம இருக்கிறதுக்காக தான். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஏன் என்னை கைவிட்டீங்கன்ற கேள்வி கேட்காம, ஆண்டவரே இனிமே நான் கைவிடப்படாம இருக்கிறதுக்கு, ஆண்டுடைய வருகையில நான் கைவிடப்படாம இருக்கிறதுக்கு அவரோடு நெருங்கி வாழ்வோம்.